சிஷ்யனாக அவர் கூட இருந்தேன் என்பதை மகிழ்ச்சியோடு பெருமிதத்தோடு தெரிவிக்கிறேன். ஐயா பதிவு செய்கிற போது அருணனுடைய குடும்பத்தை பற்றி நான் சொல்ல வேண்டும். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார். அந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் எப்படியெல்லாம் இருந்தார், எப்படியெல்லாம் திட்டமிட்டார் என்பதை அந்த பிள்ளைகள் கற்றுக்கொண்டு இன்றைக்கு அருணத்தை மிக மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கும் அந்த வாரிசுகளுக்கும் அவருக்கு கூட வந்து கொண்டிருக்கிற பேரன் பேத்திகளுக்கும் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்திகளுக்கும் இன்னும் சொன்னால் இன்னும் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி மேலே இன்னும் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியெல்லாம் வந்துச்சு. அந்த குடும்பம் அத்தனை பேரையும் அருணன் சாரோடு பணியாற்றிய ஒரு மாணவனாக மனமாற உளமாற நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை இணைப்புரை நடத்துகிற அருண் ஜெயஸ்ரீ மீனாட்சி பட்டிமன்ற பேச்சாளராக வந்து கொண்டிருக்கிறார். அவர் அருணுடைய கொள்ளு பேத்தி, மகள்வழி பேத்தி, மகள்வழி பேத்தி பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. வருங்காலத்தில் நிச்சயமாக அவர் ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக வருவார். இன்றைக்கு தொகுத்து வழங்குகிற முறையையும் அந்த தொடரையும் அந்த தமிழையும் பார்க்கும்போது நிச்சயமாக வருங்காலத்தில் அவர் சிறந்த பட்டிமன்ற பேச்சாளராக வர வேண்டும் என்று நீங்களும் வாழ்த்துங்கள், பாராட்டுங்கள். ஆகவே நிச்சயமாக அருணுக்கு ஒரு வாரிசு உருவாகி வருகிறது. அதே போல சென்ட்ரலில் நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்ல நேரம் ஆயிடும். எனக்கு பல பாடங்களை சொல்லிக் கொடுத்தது. இந்த கண்ணதாசன் எப்போ வருவார், எப்போ ஆஃபீஸில் இருப்பார், எப்போ வீட்டுக்கு போவார், எப்போ சாப்பிடுவார் ஒன்றும் யாருக்குமே தெரியாது. எனக்கு முதல்ல முதல்ல சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? கண்ணதாசன் வீட்டில் இருக்கும்போது கண்ணதாசனுடைய அறைக்கு போகிறதா இருந்தால் அவருடைய மனைவி பார்வதிகிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறம் தான் எங்கள் ரூமுக்குள்ளே போகணும்னு சொன்னார். அது என்ன சூழ்நிலை தெரியல. கண்ணதாசன்
போய் ஓடி அவரே ஓடி போய் அந்த முறுக்கு சீடை எடுத்து கொடுத்து உபசரிக்கக்கூடியவர் என்று. ஆனால் நானும் போயிருக்கேன், எனக்கு அவர் தரல, அது என்னமோ தெரியல, உங்களுக்கு அந்த வாய்ப்பு. சொல்ல போனால் அந்த ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் தான் இங்கே பல முறை நம்ம பழனியப்பன் அழைத்திருக்கிறார், நானும் போயிருக்கிறேன். அதுலேயும் பெரியவர் வந்து ஒரு ஓரவஞ்சமாக நடந்து கொண்டதைத்தான் நான் உணர முடிகிறது. ஒரு தடவை கூட எனக்கு முறுக்கு சீடை எல்லாம் தரலை என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதையும் கடந்து அவருக்கு கைரேகை பார்க்கின்ற அனுபவம் உண்டு. அந்த அடிப்படையில் எனக்கு கணித்து சொன்னவர் என்றெல்லாம் பெருமைப்படுத்தினார்கள். குறிப்பாக இன்றைக்கு ஒரு பதிப்பகத்தாருக்கு நாம் நூற்றாண்டு விழா நடத்துகிறோம் என்றுதான் நாம் நினைத்தோம். ஆனால் இன்றைக்கு அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் என்ற செய்தியையும் அண்ணன் SVM அவர்கள் நிகழ்த்திய அந்த உரையில தான் காண முடியுது. அண்ணன் SVM அவர்களுடைய அந்த உரையில பல்வேறு செய்திகளை நாம் உணர முடிந்தது. குறிப்பாக அவர் சொன்னார், அதாவது பதிப்பகத்தாரர் என்ற முறையில எழுத்தாளர்களுக்கு அந்த நூல் வெளியிடுற உடனே பணத்தை தருவார். அது மாதிரி அந்த அச்சகம் கொடுத்து அச்சடிக்க செய்யறதுக்கு நான் கேள்விப்பட்ட செய்தி என்னன்னா, அந்த அச்சு இயந்திரத்துல அச்சை ஏற்றி அந்த மைய காயிறதுக்குள்ள அவருடைய வேர்வை காயிறதுக்குனால பிரசுக்காரங்களுக்கும் பணத்தை கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவு எந்த தொழிலாக இருந்தாலும் நாணயமாக அந்த தொழிலை செய்தால் அதிலே எக்காலத்திலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் வெற்றியை பெற்றுவிடலாம் என்பதற்கு இன்றைய நூற்றாண்டு விழா நாயகன் ஐயா அருணன் அவர்களும் ஒரு எடுத்துக்காட்டு என்பதை நாம் உணர முடிகிறது. ஆகவே ஒரு சுதந்திர போராட்ட வீரராக இருந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையாக 2000த்திற்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிடுகின்ற ஒரு பதிப்பகத்தின் உரிமையாளர் என்று தன்னை அவர் இன்றைக்கு நிலைநிறுத்தி சென்றிருப்பது இப்பொழுது 100 ஆண்டுகளை காணுகின்ற இந்த காலகட்டத்தில் மட்டுமல்ல, இன்னும் 100 ஆண்டுகள் கடந்து சென்றாலும் கூட ஐயா அருணன் அவர்களுடைய புகழ் என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய அளவிற்கு அவர் செய்திருக்கிறார் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக நகரத்தார்களுக்கே உரித்தான ஒரு பழக்கம் என்னன்னா, அவர்கள் நாணயமாக அடக்கமாக தொழிலை செய்பவர்கள். அப்படி தொழில் செய்வதில் நேர்மையாக செய்து ஈட்டக்கூடிய பொருள்களை அவர்கள் சேமித்து முறையாக சிக்கனமாக சேமித்து வைத்து தேவையானவற்றுக்கு தேவையான அளவு செலவுகளை அளவோடு எதையும் செய்யக்கூடியவர்கள். செலவு செய்வதை விட சேமிப்பதை தங்களுடைய தலைமையாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் நகரத்தார் பெருமக்கள். அது இன்று நேற்றல்ல, பல ஆண்டு காலமாக அதுதான் அந்த சமுதாயத்திற்குரிய ஒரு பண்பாடு. அந்த வகையில் தன்னுடைய வாரிசுகளுக்கு அவர்கள் தங்களுடைய சொத்து சுகங்களை சேர்த்து வைப்பதை மாறி எதிர்கால சந்ததியினர் உணர்கின்ற வகையில் அண்ணன் அருணன் அவர்கள் நகரத்தார் சமுதாயத்திலே பிறந்து அவர்கள் எதிர்கால சந்ததியினர் இந்த நிகழ்கால நடப்புகளை எல்லாம் எதிர்காலத்தில் உணர்வதற்கு ஏற்றவாறு இந்த அரிய நூல்களை படைத்திருப்பது என்பது எப்படி நம்முடைய குடும்பத்து பிள்ளைகளுக்கு செல்வங்களை சேர்த்து வைப்போமோ அதை போல எதிர்கால தலைமுறைக்கு இந்த வரலாற்று செல்வங்களை சேர்த்து வைக்கின்ற பதிப்பகத்துறையிலே அவர்கள் ஈடுபட்டது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக திரைத்துறையை சார்ந்தவர்கள் நிறைந்த பகுதி நம்முடைய அண்ணன் SPM அவர்கள் தன்னுடைய உரையிலே குறிப்பிடுகிற பொழுது என்னை விழிக்கின்ற நேரத்தில் கூட சொன்னார், எங்களது பகுதி அமைச்சர் என்று குறிப்பிட்டு சொன்னார். அதுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தார். அது என்னை போன்ற அரசியலுக்கு மட்டுமல்ல, குறிப்பாக திரைத்துறையினுடைய பிறப்பிடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்முடைய செட்டிநாட்டு பகுதி, அந்த காரைக்குடி தேவகோட்டை பகுதி என்றால் அது மிகையாகாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஸ்டுடியோக்கள்லாம் அன்றைக்கு உதயமானது தேவகோட்டை ரஸ்தாவில் என்பதையும், ஆகவே இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பம் மற்ற வசதிகள்லாம் பெருகி இருக்கின்ற இந்த காலகட்டங்களில் இருப்பதை விட 50-80 ஆண்டுகளுக்கு முன்னர் திரைத்துறைக்கு ஒரு தோட்டமாக, நாற்றங்களாக நம்முடைய செட்டிநாட்டு பகுதி விளங்கி இருக்கிறது என்பதையும், அதுவும் அந்த பகுதிக்கு ஒரு பெருமை. அந்த வகையிலே அந்த தோட்டத்திலே பூத்த மலர்களில் ஒருவர் தான் ஐயா SPM போன்றவர்கள் என்பதையும் நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அது ஒரு பட்டிமன்றம் வந்துச்சு, அதாவது கலைஞரா அல்லது நடிகர் தலைவர் சிவாஜி அவர்களா என்று அந்த பட்டிமன்றத்திற்கு இடையில், அதாவது அந்த அளவுக்கு திரையுலகம் புகழ் வருவதற்கு காரணமானது இல்லை. இன்னொன்றையும் ஐயா சொல்லியிருந்தால் நன்றாக இருக்கும். கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய அந்த படைப்புகள், கவிதைகள் அந்த செட்டிநாட்டு பகுதியிலே இருந்துதான் வந்திருக்கிறது என்பதையும், இன்னும் சொல்ல போனால் அவர் பிறந்த அந்த புனித பூமியான சிறுவடர்பட்டி நான் இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அடங்கியது என்பதையும் நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
அவங்க சொல்றாங்க. துணை முதலமைச்சர் அவர்களை இன்றைய தினம் சந்தித்து அப்பொழுதும் அந்த புத்தகத்தை தான் வெளியே போர்டு எழுதி போட்டாங்க. பூங்கொத்து மற்றும் இதுகளை பொன்னாடைகள் தருவதை தவிர்க்கணும்னு. இப்படி எழுத்தாளர்களுக்கு எந்தெந்த வகையில் உதவி செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு எழுத்தாளர்களை ஊக்குவிக்கின்ற ஒரு அரசு தான் இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய கலைஞர் அவர்களுடைய நல்லாசியோடு இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே எல்லா வகையிலும் இது ஒரு நல்ல பொருத்தமான நிகழ்ச்சி. குறிப்பாக இந்த நிகழ்ச்சி ராயப்பேட்டை ஒய்எம்சியில் நடக்குதா இல்லை காரைக்குடி தேவகோட்டையில் நடக்குதான்னு என்னை சிந்திக்க வைக்கின்ற அளவிற்கு நம்முடைய நகரத்தார் பெருமக்கள்லாம் ஏராளமாக கலந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அந்த வகையில் இன்றைக்கு எழுத்தாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் பாராட்டுதலுக்குரியவர்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வதற்கு, அவர்களை ஊக்கப்படுத்துவதற்கு, உற்சாகப்படுத்துவதற்கு நாம் நம்மை நாம் தயாராக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வோடு, ஏன்னா எல்லாரும் எழுத்தாளர்களாக ஆகிவிட முடியாது. எல்லோரும் அதை வாசிக்கிறத விட நம்முடைய பட்டுக்கோட்டை பிரபாகரன் அவர்கள் கூட சொன்னாங்க, நீங்கள்லாம் நூல்களை விரும்பி படிப்பீங்களா என்றெல்லாம் கேட்ட பொழுது நான் பொய் சொல்ல விரும்பல. நான் நிறையா புத்தகம் படிக்கிறதெல்லாம் ரொம்ப இல்லை. நான் கல்லூரியில் படிக்கையில கூட மற்றவங்களுக்கு சினிமா டிக்கெட் வாங்கிட்டு போனே தவிர நான் போய் சினிமா பார்த்தது இல்லைன்னு சொன்னேன். அந்த அளவிற்கு ஏதோ அப்படி வர்ற செவிவழி செய்திகளை கேட்டு இதை வச்சு நம்ம வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆகவே இன்று என்னையும் பெருமைப்படுத்துகின்ற வகையில் ஐயா அருணன் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து அந்த விழாவில் எனக்கும் ஒரு முக்கியத்துவத்தை தந்து, நான் கூட இன்னைக்கெல்லாம் ஊருக்கு போக வேண்டியது. அப்புறம் மைத்துனர் அசோகன் நேற்று 2 நாளைக்கு முன்னாலே ஞாபகப்படுத்தினார்.
Smiling, ready, ready, ready. Sir ready, எல்லாம் ready, ready. Smiling sir, ready.
Wait wait sir, wait wait wait.
Sir, கொஞ்சம் மகிழ்ச்சியா இருங்க. நல்லா.
சார், வெயிட் பண்ணுங்களா? கேண்டிட் ப்ரோ வாங்க.
தலை அப்படியே அப்படியே உள்ள வா, உள்ள வா.
கேண்டிட் கூட்டம் கலக்கி. ஓகேவா?